இரவு 2 மணி. நகரத்தின் இரைச்சல் அடங்கிவிட்டது. 55 வயதான காவலாளி பாலா தன் பழைய டார்ச் லைட்டின் ஒளியில் பழமையான நூலகத்தின் நீளமான மரத்தாலான படிக்கட்டுகளில் மெதுவாக ஏறி செல்கிறார். இந்த பழைய புத்தகங்களின் வாசனை அவருக்கு பழக்கமானது. ஏனெனில் அவர் தன் இளமையில் இங்கே படித்துள்ளார். இந்த நூலகத்தை பாதுகாப்பது வெறும் மர அலமாரிகளை பாதுகாப்பது மட்டுமல்ல, அது அறிவின் தொடர்ச்சியை பாதுகாப்பதாகும். திடீரென அவர் ஒரு புத்தக அலமாரியின் அருகில் ஒரு சிறிய சலசலப்பை கேட்கிறார். ஒரு சிறிய புத்தகப் புழு ஒரு பழைய ஓலை சுவடியின் ஓரத்தில் ஊர்ந்து செல்கிறது. அதை பார்த்து ஒரு கணம் பதற்றமடைந்தாலும் பாலா மெதுவாக டார்ச் ஒளியை மாற்றி அதை காயப்படுத்தாமல் அந்த புத்தகத்தை சரி செய்கிறார். அவர் அழிக்க முயல்வது இல்லை, பாதுகாக்கவே முயல்கிறார். அவர் தன் மகள் பிரியாவின் எதிர்கால கனவை பற்றி சிந்திக்கிறார். அவள் இப்போது இதே நூலகத்தில் அரசு பணிக்காக படித்துக் கொண்டிருக்கிறாள். பாலா ஒரு மூலையில் அமர்ந்து வெளியே தூங்கும் நகரத்தை பார்க்கிறார். அவர் பாதுகாக்க முயல்வது நூலகச் செல்வத்தை மட்டுமல்ல, அது தலைமுறைகள் கடந்து வந்த அறிவையும் தன் மகளின் பிரகாசமான எதிர்காலத்தையும் தான் என்பதை உணர்கிறார்.